ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திக் கையல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் சில்வர் பிரைஸ் நூற்றி எட்டு ரூபாய் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் வந்து கூடியிருக்குங்க ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குடியிருக்கு நாற்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவனின் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒரு சவனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய் குடியிருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ஒரு கிராமுக்கு இரநூத்தி ரெண்டு ரூபா குடி ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு ரூபாய் கூடியிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா கூடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க